வணக்கம்ப்பா. ஆடாதோட பொடி, கருஞ்சீரக பொடி, அது பொ கருஞ்சீரகத்தை லேசாக வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும், அந்த பொடி. அப்புறம் மஞ்சள் பொடி, இந்த மூணையும் ஒரே அளவாக எடுத்துக்கிறணும். எடுத்து கலந்து வச்சுக்கிறணும். அது ஒரு அளவு தேவையான அளவு எடுத்து வேப்பெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு நம்ம பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, ஏதாவது விசேஷம்னா பிள்ளையார் பிடிப்போம்ல, அந்த மாதிரி இப்படியே செஞ்சு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு தீயை பொருத்தணும். அப்போ நல்லா பிடிச்சிக்கிறோம். பிடிச்சி அப்படியே அந்த பொடிகள்லையும் படும், பட்டு அப்படியே புகையும். வீட்டுகளில் வந்து இந்த மழை நேரம் பனி நேரம் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு மாதிரி சொன சொனன்னு இருக்குது, சளி பிடிக்காப்புல இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் வந்து அந்த சாம்பிராணி மாதிரி அது புகை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க, அது பாட்டில் புகை வந்துக்கிட்டே இருக்கும். அது சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் ஒரு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை விளக்கிரும்ப்பா. அந்த அந்த புகை வாசம் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மற்ற அந்த சளி பிடிக்கிற கிருமி வந்து பரவாது வீட்டுக்குள்ளே. இப்போ ஒருத்தருக்கு சளி பிடிச்சா ஒருத்தருக்கு சளி பிடிக்குது இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையுமே சரி பண்ணும்.